வணக்கம் நேயர்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது சவுண்டல், அதாவது இந்த சுபாபுல்னு சொல்லுவோம் இல்லைங்க, இது கால்நடை மரவகை தீவனங்க. இந்த தீவனத்தை நம்ம கட் பண்ணதுக்கு அப்புறம் அதை உணர வச்சு அதில் ஏதோ நச்சுத்தன்மை இருக்குதா அப்படின்றத நிறைய விவசாயிகள் ஒரு தவறுதலாக புரிஞ்சுட்டு அதில் ஒரு உணர வச்சு ஒரு மணி நேரம் கழித்து அதுக்கப்புறம் கால்நடைகளுக்கு, முக்கியமாக ஆடுகளுக்கு பசு தீவனமாக கொடுக்குறாங்க. அந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது எந்த ஒரு நச்சுத்தன்மையும் எதுவும் இருக்காதுங்க, எந்த ஒரு ஸ்மெல்லும் வராது. அதாவது ஆடு சாப்பிடக்கூடாத அளவுக்கு எந்த ஒரு நச்சுத்தன்மையும் இதில் இருக்காதுங்க. இப்போ கிளைரிசீடியாவில் அந்த மாதிரி இருக்கும். அதாவது அந்த ஸ்மெல்லு பார்த்தீங்க அப்படின்னா வண்டு நசுக்கின மாதிரி ஒரு ஸ்மெல் இருக்கும் கிளைரிசீடியாவில். அப்போ ஆடுகள் வந்து அதை அவாய்ட் பண்ணும். அப்போ கட் பண்ணி அதை ஒரு மணி நேரம் உணர வச்சதுக்கு அப்புறமா அதுலேருந்து அந்த நச்சுத்தன்மை போயிடும். அதுக்கப்புறம் எடுத்து கால்நடைகளுக்கு கொடுப்பாங்க அந்த கிளைரிசீடியாவை. இப்போ அது மாதிரி அதுக்கு பண்ணனா கரெக்டுங்க. அதே போல சவுண்டலை நிறைய விவசாயிகள் கேட்டிருந்தாங்க. இந்த சவுண்டல் பார்த்தீங்கன்னா கட் பண்ணதுக்கு அப்புறமா அதை உணர வைக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக தேவையில்லைங்க. இதில் எந்த ஒரு நச்சுத்தன்மையும் இல்லை, எந்த ஒரு ஸ்மெல்லும் சரி, அந்த கால்நடைகள் ஆடுகளுக்கு பிடிக்காத ஸ்மெல் எதுவும் கிடையாது. அதனால நீங்கள் டைரெக்டாக இதை கட் பண்ணி இமிடியட்டாகவே நீங்கள் கால்நடைகளுக்கு கொடுக்கலாம். நன்றி.